எல்லாம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா விற்றது.
வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ.
வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளோ Long umbrella.
சூப்பர் சூப்பர். இது மட்டும் கிடையாதுங்க, லோ பட்ஜெட் வெரைட்டிஸும் நிறையா இருக்குது எக்கச்சக்க.
அது கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே, ஆ இந்த ஐட்டம் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். எப்படி இருக்கு, நச்சுன்னு இருக்கு. ஃபீடிங் அம்பர்லாவே நீங்கள் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Madurai Thamilachi. இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு குட்டி வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா செமையா நம்ம மதுரையில புது ராஜ்மஹால் மெயின் ரோட் அங்க இருக்கக்கூடிய சிந்தாமணி தியேட்டர் ரோட்ல இருக்கக்கூடிய நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்துல நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து கலெக்ஷன் எல்லாமே வரப்போகுதுங்க. ஃபீடிங் டாப்ஸை வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சூப்பரான வெரைட்டி பார்க்க போறீங்க. இது எல்லாமே நம்மளுக்காக வீடியோல எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி அம்பர்லா கலெக்ஷன் வெளியில பிராண்டட்ல அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடியதை இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பாப்போமா. ஹெவி ரேயான்ல நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல சூப்பரான ஹை குவாலிட்டி ஃபேப்ரிக்ல ஒரு செம்ம ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. டூ பீஸ் செட்டு, இதுலேயே த்ரீ பீஸ் செட்டும் அவைலபிள் இருக்கு. ஸோ நம்ம வீடியோல ஃபர்ஸ்டா இந்த அருமையான டூ பீஸ் செட் தான் பார்க்க போறோம். ஃபுல்லா அக்கோபால ரொம்ப அழகான டிசைனர் பிரிண்ட் போட்டு அக்கோபா எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு கொடுத்துருக்குறாங்க. த்ரீ பீஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு டூ பீஸ்லயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜி, த்ரீ பீஸ் என்ன ரேட்டு, டூ பீஸ் என்ன ரேட்டு?
முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வந்து two piece, three piece வந்து four ninety nine.
Okay okay four ninety நைனுக்கு த்ரீ பீஸ், அதாவது டாப்பு பேண்ட்டு ஷால் மூணு வந்துருங்க.
எல்லாம் பாருங்க. ஆமாம், எல்லாமே எண்ணூற்றி இருபது ரூபா விற்றது. இப்போ ஆஃபர்னால தீபாவளி எண்ணூற்றி இருபது ரூபா எண்ணூற்றம்பது ரூபா விற்றது.
ஓகே, ம் அப்படியே பாதி ரேட்டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். த்ரீ பீஸ் டூ பீஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபாங்க.
ப்ளீஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷால் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே போட்டுக்கலாம்.
இந்த பாருங்க டிசைன்ஸ் பாருங்க,
இல்லை த்ரீ பீஸ் தான் வேணும்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பேண்ட் பாருங்க, பேண்ட் குவாலிட்டி,
ஓகே, பேண்ட் நல்லா இருக்குமா?
பேண்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே, ம் ம் ஓவர்லாக் எல்லாமே போட்டிருக்கு.
பாருங்க, தையலாம் நல்லா போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக ஓவர்லாக் அடிச்சிருப்பாங்க.
ஓ சூப்பர், ஓவர்லாக் போட்டு நல்லா இருக்குங்க, தரமாக இருக்குது.
ஃபுல்லாக ஓ ஓவர்லாக் பாருங்க. கலர்ஸ் பாருங்க,
ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. ம் கலர்ஸ் சூப்பர் கலர்ஸாக இருக்குது.
கலர் பாருங்க, கலர்
ஆக்சுவலாக இந்த இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ரெகுலராக இவங்ககிட்ட போகக்கூடிய ஐட்டம் அண்ட் பார்க்குற மக்கள் எல்லாரும் எடுக்கக்கூடிய ஐட்டம். நம்மளும் வந்து இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்கும்.
சால் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அவங்க சொன்ன மாதிரி ஷால் பாருங்கள், நல்லா ரெயின்போ பேட்டர்னில் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
கலர்லாம் எக்கச்சக்க கலர்ஸ்,
ஓகே, ஆ நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
டிசைன்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது நம்மளுக்கு.
ம் ஓகே, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்குது.
இந்த பாருங்க, இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட்.
ஓகே, யூனிஃபார்ம் பீசஸ் கூட இதில் கிடைக்குமா?
ஆமாம், பத்து பீஸ், இருபது பீஸ், ஐம்பது பீஸ் வரைக்கும் எடுக்கலாம் ஒரே கலர்.
ம் ஓகேங்க, ஐம்பது பீஸு.
ம் பாருங்க, எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
அடேங்கப்பா, சூப்பர்ல. ம் ஆ ரைட்டுங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் வேண்டுற கலெக்ஷன் ஐட்டமாக எடுத்துக்கலாங்க.
ஓகே,
சூப்பரான டாப் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஃபுல்லாக அம்பர்லாவா இல்லை சைடு ஓப்பனா இல்லை எப்படிங்க?
umbrella umbrella long umbrella
Umbrella, long umbrella two double nine, just இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஹெவி காட்டன் இருக்குங்க இதில், ஃபுல் ஹெவி காட்டன் சூப்பராக இருக்குது.
பாருங்கள் டிசைன்ஸ்லாம் பாருங்கள்,
நல்லா பிராண்டட் வெரைட்டி மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் குவாலிட்டி. இந்த பாருங்கள், ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம் ஓகே, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, just two double nine மட்டும்தானாமா.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பாருங்கள். heavy Heavy Ryan.
சூப்பராக இருக்குது. ஹெவி ரேயான் செம்ம குவாலிட்டியில் நல்லா இருக்குது.
இதை பாருங்கள், இதெல்லாம் pure cotton,
Okay, heavy rayon pure cotton ரெண்டுமே இருக்குங்க. காட்டன் சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு அருமையான கலெக்ஷனாக இருக்குது, வேற லெவல் கலெக்ஷனாக இருக்குது. நல்ல heavy umbrella, heavy umbrella, heavy rayon quality.
heavy heavy
அவங்க சொன்ன மாதிரி ஐட்டம் நல்லா பக்காவாக இருக்குது.
இதை பாருங்க, கீழே பார்டரோட வருது.
ம் இதெல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டம்.
இப்பெல்லாம் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக ரிலாக்ஸ் பண்ணி
ஆக்சுவலாக இந்த பீஸ் நம்ம எடுத்து யூஸ் பண்ணியிருக்கிறோம், இன்ன வரைக்கும் நல்லா தான் இருக்குது, செம்மையாக இருக்குது உண்மையிலே.
இது திருப்பி திருப்பி ரிப்பீட் வருது.
இவங்ககிட்ட வந்து ஓகே ஆ இந்த ஐட்டம் ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான்.
கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறாங்க. ம் திருப்பி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா டிசைன்
ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, உண்மையிலே தரமாக இருக்குது. சைஸஸ் எப்படி? L X L double எக்ஸ்எல்லா?
X L to. ஆமாம்மாக்கா,
ஓகே, த்ரீ எக்ஸ்எல் வச்சுருக்கீங்களா?
த்ரீ எக்ஸ்எல் இப்போ ஸ்டாக் இல்லை, அடுத்த வாரத்தில் வரும்.
ஓகே, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அறநூறுவா எழுநூறுவா வெளியில் விற்கக்கூடிய பிராண்டட் வெரைட்டி.
ஏன்னா நம்ம வந்து கஸ்டமருக்கு இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை.
ம் Okay, L X L double X L வரைக்கும் கிடைக்குது. சூப்பருங்க.
இதை பாருங்க,
இது எல்லாமே இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். எப்படி இருக்குது? நச்சுன்னு இருக்கா? வேற லெவலில் இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. நம்ம சும்மா அப்படியே போகிற போக்கில் தான் வீடியோ எடுக்கிறோம், அதுக்கே கலெக்ஷன் பாருங்க எப்படி தரமாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு.
எல்லாம் தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இது.
சூப்பராக இருக்குது உண்மையிலே. அம்பர்லா டாப்ஸு ஹெவி ஒர்த்து, ரொம்ப ஒர்த்து. நீங்கள் வந்துட்டு ரெகுலராக இந்த ஒரு ஐட்டமை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா இந்த கடைக்கே வந்துடுவீங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
இந்த இந்த சர்ச்சுக்கு போகிறவங்க
ஸோ நம்ம வீடியோக்காக சொல்ல உண்மையிலே நல்லா இருக்குது. சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கு செம்மையாக இருக்கும், ஆப்டாக இருக்கும். டூ டபுள் நைன் மட்டும்தான்.
நம்மகிட்ட ஃபீடிங் டாப்ஸ் எல்லாம் சைஸும் எல்லா மாடலும் இருக்குது.
ஓகே ஓகே ஆ ஓகே, அது பார்த்துடலாமா அப்போ அடுத்து? இது மட்டும் கிடையாதுங்க, லோ பட்ஜெட் வெரைட்டிஸும் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம ஃபீடிங் பார்ப்போம் அடுத்து.
இது வந்து ஸ்பெஷல் ஆஃபர் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா அம்ரெல்லா,
நூற்றி தொண்ணூத்தொம்போது தான்.
வெறும் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்.
ஆக்சுவலாக ஃபீடிங் அம்பர்லாவே நீங்கள் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
பாருங்க, சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஃபீடிங் அம்பர்லா டாப்ஸு ரேயானில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா விற்றது.
வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ.
வெறும் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு பாருங்க, எவ்வளோ லாங் அம்ரெல்லா.
சூப்பர் சூப்பர். பாருங்க, ஃபுல் லாங் அம்பர்லா கலெக்ஷனு. இந்த ஃபீடிங்ல எவ்வளோ அழகழகான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்னு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் ஃபீடிங் வச்சிருக்கீங்களா இல்லை டூ எக்ஸ்எல்லா?
டூ எக்ஸ்எல் இருக்கும்.
டூ எக்ஸ்எல் வரைக்கும். இதுலேயே நார் ஓகே, டூ எக்ஸ்எல் நல்லா பிராண்ட் குவாலிட்டின்றதுனால உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க.
Two X L three X L size வரும். இது வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்.
ஏன்னா நம்ம நிறைய ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது.
ஓகே ம் ஓகே, இதுலேயே வந்து இந்த மாதிரி டிசைன்லேயே இப்போ நார்மல் டாப்பும் கிடைக்குமா?
கட்டு கட்டோன்னா நம்மகிட்ட சின்ன சின்ன வியாபாரிங்க வந்து நார்மல் டாப்பும் இருக்குது, ஃபீடிங் டாப்பும் இருக்குது.
அது என்ன rate?
அதே rate one ninety nine.
One ninety nine தான். ஓகே, ஒன் நைன்ட்டி நைனுக்கு உங்களுக்கு ஹெவி குவாலிட்டியில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நார்மல் டாப்பும் கொடுக்குறீங்க, ஃபீடிங் கொடுக்குறீங்க.
ஆமாம், மொத்தமாக கடைக்கு எடுத்தாங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா முந்நூறுரூவா விற்று. இப்போ தீபாவளினால ஆஃபர் ரேட்
ஓகே ஓகே, இப்போ வந்து ஸ்டார்டிங் ரேட் நம்ம கடையில் டாப்ஸ் எவ்வளோல இருந்திருக்கு?
தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து இருக்குது.
வெறும் தொண்ணூத்தொம்பது.
வெறும் ninety nine rupees.
Cotton straight cut டாப்ஸா?
Cotton straight umbrella umbrella கூட இருக்குது இப்போ.
அம்பர்லா கூட இருக்குது. ஓகே, நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. கொஞ்சம் நாய்ஸியாக வீடியோ இருந்திருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோட எண்டில் நம்ம இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சலாம்னு காமிச்சிட்டு இருக்கேன். ஷிஃபான் ஷால், பிரிண்டட் எல்லா ஷால் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது, லெகின்ஸ் இருக்குது, அண்ட் ஆஃபர் டாப்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இந்த ஒயிட் கலர் டாப்ஸ் எல்லாமே offer just one twenty rupees கொடுத்துட்ருக்காங்க. அந்த கலெக்ஷனும் ஸ்டில் அவைலபிள் இருக்குது, அது வேணாலும் வாங்கிக்கலாம். So A to Z varieties இருக்கக்கூடிய இந்த கடையில் ஆன்லைன் பர்ச்சேஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணுங்கள் டேரெக்டாக ஒன்று ஆன்லைன் மூலமாக. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.